பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு நடந்து கொள்ளணும். நீங்க வீணா இங்க வந்து சாட்சி சொல்லிட்டு போனீங்கன்னு இருக்கக்கூடாது. சொல்லுகிறார், வீணாய் ஓடலை, வீணாய் பிரயாசப்படலைங்க தான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று நான் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். இங்க வீணா ஓட முடியாது. இங்க வீணா வந்து எதையோ ஒன்றை கதை அடிச்சுட்டு போக முடியாது. உங்களுடைய மகிழ்ச்சி நிறைவா இருக்கும்படியாக தான் நீங்க பேச முடியும். உங்க மகிழ்ச்சி நிறைவா இருக்குன்னு நினைச்சாதான் இங்க வரவும் முடியும். அந்த மகிழ்ச்சி நிறைவா இருப்பதே என்னது? இந்த உலகத்துல வீணான காரியத்துல ஈடுபடக்கூடாது, வீணான பிரயாசம் எடுக்கக்கூடாது. கல்யாண வீட்டுல கொஞ்ச நேரம் சேர் போட்டு உட்கார்ந்து பேசணும், கூடி பேசணும், அந்த அந்த குடும்பத்தை வஞ்சோம், இந்த குடும்பத்தை வஞ்சோம். வீணான பிரயாசம் கர்த்தருக்கு அருவருப்பு. அந்த அருவருப்பு வேண்டாம் என்று சொல்லுகிற ஒரே இடம் தேவனுடைய ஆலயமே, தேவனுடைய சபையே. ஆகவேதான் சங்கீதக்காரன் அந்த அருவருப்பு, அந்த வீணான பிரயாசம் எனக்கு வேண்டாம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்ற போது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏன்? கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவது வீணான ஓட்டம் அல்ல. கர்த்தருடைய ஆலயத்தில் அமர்ந்து வார்த்தையை கேட்பது வீணான பிரயாசம் அல்ல. உலகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து வீணான காரியங்களுக்கு விலக்கி காத்து ரட்சிக்குது. எப்படியாக இருக்கிற ஒரு சுடர் நீங்க தான். இவ்வளவு தூரம் சத்தியத்தை கேட்டு சத்தியத்தை வாசித்து நடக்கிறீங்க. நடந்துட்டா நீங்க தான் விளக்கு, நீங்க தான் அந்த சுடர். பகலுக்கும் இரவுக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் காட்டி எல்லாரையும் பகலுக்குரிய பிள்ளைகளாய் தேவன் நடத்தி உங்களை அந்த மகிமையில ஏற்றுக்கொள்வது போல உங்களால் அநேகரையும் தேவன் என்ன பண்ணுவார்? மகிமையால் ஏற்றுக்கொள்வார். இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை இருக்கிறது. ஏனோ தானோ என்று இனி ஓடாதபடி, இதோ திறந்த வாசலை நான் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்றவர் பகலுக்குரிய பிள்ளையாய் நடக்க வேண்டும் என்று இரவிலும் கர்த்தருக்கு பயந்துருங்க. யாரும் அறியாத ஒரு இருட்டான பக்கம் போய் நிற்கும் போதும் உங்களை தேவன் சுடர்களாய் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீங்க. இந்த சுடர் தவறுச்சுன்னா தள்ளி விடவும் யோசிக்க மாட்டார். எத்தனை நட்சத்திரம் விழுத பார்க்குறோம்.